ஹே காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பால் சர்பத் தான் செய்ய போகிறோம். ஸோ ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கும்போது இந்த சம்மருக்கு அடி தூள் வேறு லெவலில் இருந்துச்சுங்க. ஆக்சுவலாக அதுக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம ஜெல்லி ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் அகரகரை எடுத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைமாக பால் சர்பத்து இந்த ஜெல்லிலாம் செய்கிறோம். எப்படி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சத்தியமாக தெரியல. கண்டிப்பாக நல்லா வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு அகரகர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி தண்ணி ஊற்றி அதில் வந்து சர்க்கரை சேர்த்து நல்லா வந்து டைல்யூட் ஆனதுக்கப்புறமா சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் நம்ம அகரகரை சேர்த்து அகரகரும் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா கொஞ்சோண்டு ஃபுட் கலர், எனக்கு ஃபுட் கலர் சேர்த்து சத்தியமாக விருப்பமே இல்லை, சரி சேர்த்திப்போம் வேறு வழி அப்படிங்கிறதுனால இதில் கொஞ்சோண்டு ஃபுட் கலர் சேர்த்தி நல்லா மிக்ஸ் அடித்து அகரகர் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா ஒரு டிஃபன் பாக்ஸில் மாற்றி விட்டுட்டு அது நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சேன். அது நல்லா வந்து ஜெல்லி ஆயிடுச்சு. ஸோ ஜெல்லி ஆனதுக்கப்புறமா பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் நம்ம. அதுக்கப்புறமா ஜெல்லி ரெடி. நான் ஓவர் நைட்டு ஊற வச்ச பாதாம் பிசின், சப்ஜா சீட்ஸ் இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வாட்டர் மிலானை வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் இருக்க கொட்டையெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ வாட்டர் மிலான் ஆட் பண்ணிக்கிட்டோம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி. இது ஜவ்வரிசியா அப்படின்னு சொல்லி பழைய சாதம் மாதிரி இருக்குன்னு நீங்கள் எல்லோரும் கேட்கலாம். ஆக்சுவலாக ஜவ்வரிசி எங்கள் அம்மா குலைவாக வேக வச்சுட்டாங்க. அதுவும் இல்லாமல் ஜவ்வரிசி பார்த்திங்க அப்படின்னா ஒரு எந்த கடையில் வாங்கினாங்கன்னு தெரியல, கேவலமாக இருக்குது ஜவ்வரிசி. ஸோ அந்த ஜவ்வரிசி வேறு வழியில் சேர்த்திக்கலாம். அது கூட பார்த்திங்கன்னா பாதாம் பிசின் சேர்த்திக்கிறோம். அது கூட சப்ஜா சீட்ஸ் வந்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்துட்டு பார்த்திங்கன்னா ஏலக்காய் பொடியும் சுகர் பவுடராக பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட வந்துட்டு நான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா கொஞ்சம் வாட்டர் வந்து சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறமா இப்போ நான் சேர்த்துறது பீட்ரூட் ஜூஸ். பீட்ரூட் ஜூஸ் தாங்க கலருக்கு. ஆக்சுவலாக வந்து நான் அதுலேயே ஏன் வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணேன்னு சொல்லிட்டு தெரில. ஆக்சுவலாக அது ஆட் பண்ணதே மனசு கேட்கல. அதனால இதில் வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் ஜூஸ் மட்டும்தான் ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு பீட்ரூட் ஜூஸ் ஆட் பண்ணிக்கிட்டேன். அது கூட வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம பால் ஆட் பண்ணிக்கலாம். பால் ஆட் பண்ணதுக்கப்புறமா ரெண்டு சொட்டு இல்லை மூணு சொட்டு வந்து பாதாம் எசன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க, நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இல்லை இதில் நீங்கள் நட்ஸ் எவ்வளோ வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் நட்ஸ் எதுவும் போடல, வாட்டர் நான் யூஸ் பண்ணதுனால. ஸோ இது எல்லாத்தையும் யூஸ் போட்டு நல்லா வந்து கிண்டிக்கலாம். கிண்டி கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து குடித்தோம் அப்படின்னா பால் சர்பத் சும்மா சூப்பராக இருக்கும். வெயிலுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்தி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க கிட்ஸ்லேருந்து பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக நீங்கள் இதில் சுகரை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் தேன் இல்லை நாட்டு சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பற்றி எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.